ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வை இந்த 2025ஆம் வருடம் TRB board வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட 1205 இடங்கள் நாங்கள் வந்து ஃபில் பண்ணுவோம். அதுக்கான அறிவிப்பை செப்டம்பர் மாதம் நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியுமே இருக்கு. அப்படி பார்க்கும்போது செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் வந்து வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியுமே கேட்கிங்க. இந்த அறிவிப்போட சேர்த்து அதுவுமே வர குரூப் 4 படித்தேன், லாஸ்ட் இயர் அட்டம் கொடுத்தேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் இல்லாமல், மென்டாலிட்டி இல்லாமல், பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த மட்டும் ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் இருக்கு. அந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து பொதுவானது, அது வந்து மேக்சிமம் எல்லாருக்குமே காமனாக இருக்கும். ஓகே, ஆசிரியர் தேர்வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வை இந்த 2025ஆம் வருடம் TRB board வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கு. ஆக்சுவலாக வருடாந்திர கால அட்டவணையில் தெளிவாக கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் மாதம் கிட்டத்தட்ட 1205 இடங்கள் நாங்கள் வந்து ஃபில் பண்ணுவோம். அதுக்கான அறிவிப்பை செப்டம்பர் மாதம் நாங்கள் வந்து பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரியுமே இருக்குது. அப்படி பார்க்கும்போது அதுக்கான ப்ராசஸை TRB board வந்து ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணியிருக்கீங்க, நியமனத்திற்காக நீங்கள் வந்து அட்டம்ப்ட் கொடுக்க ரெடியாக இருக்கீங்க அப்படின்னா இப்போ இருந்தே சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாம் வந்து வருமா வராதா அப்படிங்கிற மாதிரியுமே கேட்கிங்க. இந்த அறிவிப்போடு சேர்த்து அதுவுமே வர பாசிபிள் இருக்குது. ஏன்னா டெட்டு பேப்பர் 1 பாஸ் ஆனவங்க இந்த செகண்டரி கிரேட் டீச்சர் எக்ஸாமுக்கு வந்து போட்டி போடுற மாதிரி இருக்கும். டெட்டு பேப்பர் 2 பாஸ் பண்ணவங்க இந்த பட்டதாரி ஆசிரியருக்கு வந்து போட்டி போடுற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏற்கனவே TET paper 1 paper 2 pass பண்ணி இருக்கீங்க அப்படின்னா கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கும்போதும் ஒரு நல்ல ப்ராக்டிஸ், அதாவது டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். ஸோ இந்த நியமன தேர்வை நம்ம எப்படி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து கிளியர் பண்ண முடியும். பட்டதாரி ஆசிரியரை பொறுத்த மட்டும் நமக்கு மெயின் சப்ஜெக்ட் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஏன்னா 150 வினாக்களுமே வந்து பாடம் சார்ந்த வினாக்கள் தான் கேட்காங்க. அப்படி இருக்கும்போது அதுக்குமே எப்படி படிக்கலாம் அப்படின்னு இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா நியமன தேர்வு பொறுத்த மட்டும் ரெண்டு எக்ஸாம் இருக்குது. ஒன்று மெயின் எக்ஸாம், ரெண்டாவது தமிழ் தகுதி தேர்வு. ஸோ தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் 6ஆம் வகுப்புல இருந்து 12க்குள்ள தமிழ் புக்கு, அது மட்டும் இல்லாமல் +1 +2 சிறப்பு தமிழ், இந்த தமிழ் புத்தகத்தை நீங்கள் நல்லா படிக்கிங்க, ஒரு நல்லா ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களால் தமிழ் தகுதி தேர்வில் ஈஸியாக வந்து எலிஜிபிள் ஆக முடியும். நான் குரூப் 2 படித்தேன், குரூப் 4 படித்தேன், லாஸ்ட் இயர் அட்டம் கொடுத்தேன், நான் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறேன், எனக்கு எல்லாமே தெரியும் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட் இல்லாமல், மென்டாலிட்டி இல்லாமல், எனக்கு எல்லாமே தெரிஞ்சால் கூட ஒன்ஸ் நான் வந்து ப்ரிப்ரேஷன் பண்ணுவேன், டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுவேன் அப்படின்னு கான்செப்டோட நீங்கள் படிக்கும்போதும் ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் தமிழ் தகுதி தேர்வில் ஈஸியாக எலிஜிபிள் ஆக முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக தமிழ் தகுதி தேர்வு வந்து டெஸ்ட் மட்டுமே கான்டாக்ட் பண்ணுறோம், அதை நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது மெயின்ஸை பொறுத்த மட்டும் சிலபஸ் வந்து மஸ்ட்டு. சிலபஸை நீங்கள் பார்க்கும்போது மட்டும்தான் எது படிக்கணும், எங்கேருந்து படிக்கணும், இந்த டாப்பிக்கில் இந்த யூனிட்டில் இப்போ கரண்டில் என்ன அப்டேட்டான டேட்டா இருக்குது அப்படின்னு உங்களால் வந்து அதை அப்சர்வ் பண்ண முடியும். சிலபஸே பார்க்காம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்காம நீங்கள் எடுத்த உடனே நம்ம வந்து பட்டதாரி ஆசிரியர் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ யூஜி புக்கை மட்டும் படித்தா போதும், ரெஃபரன்ஸ் புக்கை படித்தா போதும், மார்க்கெட்டில் ஒரு புக்கு கிடைக்கும் அதை படித்தா போதும் அப்படின்னு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா பாஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இந்த பட்டதாரி நியமன தேர்வு பொறுத்த மட்டும் நீங்கள் சிலபஸுக்கு தகுந்த மாதிரி நல்லா அடாப்ட் ஆகணும். அதே மாதிரி நீங்கள் படித்ததை ப்ராப்பராக ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது மட்டும்தான் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க, நம்ம எந்த மாதிரி இருக்கும், நமக்கு எல்லாமே தெரிஞ்சால் கூட ப்ளஸ்ஸாக இருக்குமா மைனஸாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த டெஸ்ட்டு உங்களுடைய ப்ளஸ் மைனஸ் எல்லாத்தையுமே வந்து ஃபீல் பண்ண வைக்கும். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் எப்படி படிக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் பார்க்கணும். சிலபஸை பார்க்கும்போதே எது படிக்கணும் எது படிக்கக்கூடாது, இந்த டாப்பிக்கில் இந்த யூனிட்டில் என்ன அப்டேட்டான டேட்டா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ரெண்டாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்க்கும்போது லாஸ்ட் இயர் வந்து தமிழ் பாடத்தில் எப்படி வினாக்கள் கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது கொஸ்டின் தெரியுதா, ஆன்சர் பண்ண முடியுதா, மேக்ஸ்ல இருந்து எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஜியாகிரபி, ஹிஸ்ட்ரி, கெமிஸ்ட்ரி, பிசிக்ஸு, இந்த மாதிரி எல்லா பாடம் உங்களுடைய பாடம் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான முந்தைய வருட வினாத்தாள் பார்க்கும்போது எப்படி கொஸ்டின் கேட்டிருக்காங்க, நமக்கு ஏதாவது ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து உங்களுக்கு தெளிவாக காட்டும். மூணாவது, மேபி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணலாம், ஒர்க் பண்ணாமல் இருக்கலாம், ஒரு காலேஜில் டெம்பரவரியாக கெஸ்ட் லெக்சராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். எதுவாக இருந்தாலுமே பேசிக்கை வந்து நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக வந்து உங்களுக்கு பேசிக்கில் கரண்டில் என்ன டேட்டா இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தெரியும். ஓகே, மேபி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு ஒரு கிளாஸில் ஒரு பாடத்தை எப்படி டீச் பண்ணணும் அப்படின்னு ஸ்டாப் ரூமில் உட்காந்துட்டு அதை ரீட் பண்ணிவிட்டு கிளாஸில் போயிட்டு ப்ரெசென்ட் பண்ணுவீங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டீச்சிங் மெத்தடு. உங்களுடைய 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸு 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு பார்த்தீங்க அப்படின்னா போஸ்டிங் போட போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது மேபி நீங்கள் ஸ்கூலில் ஒர்க் பண்ணால் கூட இது வரைக்குமே நீங்கள் ஸ்கூலில் கிளாஸில் ஒரு லெசனை ப்ரெசென்ட் பண்ணதுக்காக நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணியிருப்பீங்க. பட் இப்போ நீங்கள் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ண போகிறோம். ஸோ இப்போ சுவாலஜியில் மரபியல் பாடம் இருக்குது, பரிணாம டாபிக் இருக்குது அப்படின்னா அதில் என்ன டேட்டா இருக்குது அப்படின்னு நல்லா இன்டெப்த்தாக படிக்கும்போது ஈஸியாக வந்து பேசிக் வந்து உங்களுக்கு நல்லா அப்டேட் ஆகும். ஸோ பேசிக்கை பொறுத்த மட்டும் நம்முடைய அகாடமி சார்பாக ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து ரன் பண்ணுறோம். இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸை பொறுத்த மட்டும் 6ஆம் வகுப்புல இருந்து 12th வரைக்குள்ள நீங்கள் என்ன பாடமோ அந்த பாடத்துக்கான டெஸ்ட்டை வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். அந்த டெஸ்ட்டை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அப்ளை பண்ணுறவங்க, ப்ரிப்ரேஷன் பண்ணுறவங்க இவங்க யாருமே வந்து பாஸ் பண்ணுறது கிடையாது. யாரெல்லாம் அப்ளை பண்ணிட்டு ப்ராப்பராக ஒரு சிலபஸ் எடுத்து படிக்காங்களோ, படித்ததை ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறாங்களோ அவங்களால மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும், நல்ல மார்க்கு எடுக்க முடியும். ஓகே, அதே மாதிரி டிகிரி லெவல் வரும்போது நம்ம சிலபஸை சார்ந்து தான் படிக்கணும். அவுட் ஆஃப் சிலபஸ் வந்து நம்ம வந்து கவர் பண்ணக்கூடாது. சிலபஸில் என்ன கண்டென்ட் இருக்கோ, என்ன டாபிக் இருக்கோ அதனை சார்ந்து பேசிக்கில் என்ன இருக்குது, பட்டப்படிப்பில் என்ன இருக்குது, ரெஃபரன்ஸில் என்ன இருக்குது, இந்த மூணையுமே நம்ம மேட்ச் பண்ணி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக நம்ம அதில் உள்ள டேட்டா எல்லாத்தையுமே வந்து கவர் பண்ண முடியும். ஸோ ஒரு டாப்பிக்கை நீங்கள் படிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த டாப்பிக்ல இருந்து நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணும்போது எப்படி வினாக்கள் கேட்காங்க, எந்த மாதிரி வினாக்கள் கேட்காங்க, நீங்கள் எப்படி படிச்சிருக்கீங்க அப்படின்னு அந்த டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு உங்களுடைய ப்ளஸ் மைனஸை வந்து புரிய வைக்கும். ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து பேசிக் டெஸ்ட்டு, பிரைம் டெஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே டிகிரி லெவல் டெஸ்ட்டு, அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா model test, full model test. நீங்கள் ஒரு டாபிக் படிக்கிங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க, இதுக்கப்புறமா ஒரு யூனிட் ஃபுல்லாக படிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த யூனிட் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணும்போது அந்த யூனிட்ல இருந்து எப்படி வேணால் கொஸ்டின் கேட்கலாம், எங்கேருந்து வேணால் வினாக்கள் கேட்கலாம். பள்ளி பாட புத்தகம், டிகிரி லெவல், ரெஃபரன்ஸ் புக்கு, இந்த மாதிரி கொஸ்டின் கேட்கும்போது கொஸ்டின் டைப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டிஃபிகல்ட்டாக உங்களை குழப்பக்கூடிய வகையில் வந்து இருக்கும். அப்படி பார்க்கும்போது மாடல் டெஸ்ட்டு, ஃபுல் மாடல் டெஸ்ட்டுமே வந்து நம்முடைய அகாடமி சார்பாக இலைட் சீரிஸ் வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது 3 ஹவரில் நம்ம 150 வினாக்கள் வந்து ஹேண்டில் பண்ண போகிறோம். அப்போது நீங்கள் ப்ராப்பராக டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி அந்த 3 ஹவரில் ஒவ்வொரு வினாக்களுக்குமே வந்து எப்படி ஆன்சர் பண்ணணும். ஒரு கடினமான வினாக்கள் இருக்கும், ஒரு குழப்பக்கூடிய வகையில் ஒரு வினாக்கள் இருக்கும். அப்படி பார்க்கும்போது அந்த வினாக்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா உங்களுடைய மாடல் டெஸ்ட் பேஜ் வந்து உங்களுக்கு புரிய வைக்கும். ஓகே, ஸோ இப்படி நீங்கள் படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நியமன தேர்வில் வந்து பாஸ் ஆக முடியுமே தவிர, நான் டெட்டு பேப்பர் 2 பாஸ் ஆகியிருக்கேன், நானும் அட்டம்ப்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து பாஸ் ஆக முடியாது. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியர் அதே மாதிரி பட்டதாரி ஆசிரியருக்கான நியமன ஆணை வந்து கொடுத்தாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க ஈஸியெல்லாம் வந்து நியமன ஆணை வந்து வாங்கலை, ப்ராப்பராக படித்தாங்க, ப்ராப்பராக டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. அந்த 3 ஹவரில் எக்ஸாமில் 3 ஹவரில் ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணி ஒவ்வொரு வினாக்களுக்குமே வந்து சரியான விடையை கொடுத்தாங்க. அதனால வந்து அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து வாங்கினாங்க. ஸோ மேபி நீங்களுமே லாஸ்ட் இயர் வந்து அட்டம்ப்ட் கொடுத்துருக்கலாம், ஒரு சில தவறு வந்து பண்ணியிருக்கலாம். அந்த தவறை சரி பண்ணிட்டு இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அட்டம்ப்ட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களால் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் வந்து இந்த எக்ஸாமை வந்து கிளியர் பண்ண முடியும். ஓகே, நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கூடிய விரைவில் நியமன தேர்வை இந்த TRB board வந்து கான்டாக்ட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் TET paper 1 paper 2 pass பண்ணியிருக்கீங்க, நியமனத்திற்காக நீங்கள் வந்து வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னா தாராளமாக கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி நீங்கள் படிக்கும்போது சக்ஸஸ்ஃபுல்லாக நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகே, ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக இடைநிலை ஆசிரியர் நியமன தேர்வு, பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு இந்த ரெண்டுக்குமே வந்து இப்போ அட்மிஷன் வந்து போய்கிட்டு இருக்கு. கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தான் இருக்குது. பட்டதாரி ஆசிரியர் பொறுத்த மட்டும் இல்லை, ஒவ்வொரு பாடத்துக்குமே வந்து தனித்தனி பேஜ் இருக்குது. அந்த பேஜை ஃபாலோ பண்ணிக்கலாம். தமிழ் தகுதி தேர்வு பொறுத்த மட்டும் எல்லாருக்குமே வந்து பொதுவானது, அது வந்து மேக்ஸிமம் எல்லாருக்குமே காமனாக இருக்கும். ஓகே, ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை TET paper 1 paper 2 pass பண்ணிவிட்டு நியமனத்திற்காக அவங்க வந்து வெயிட் பண்ணுறாங்க, படிக்க போகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்படட்டும். மேலும் தகவல் பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.